வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு கருவறை ஒன்று இருக்குது. அந்த கருவறையில் லிங்கத்தின் முன்பு ஒரு காளை மாடு வணங்கக்கூடிய ஒரு காட்சி தான் நம்ம பார்க்குறோம். அதாவது காளை மாட்டுக்கு யாரும் சொல்லி கொடுக்காமையே இந்த காளை மாடு தானாக அந்த லிங்கத்தை வழிபாடு செஞ்சுட்டு, சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வந்த வழியே திரும்பி போகக்கூடிய இந்த காட்சியை நம்ம பார்த்தோம். இது எவ்வளவு பெரிய அதிசயமான செயலுங்க. நாம் சாதாரணமாக ஒரு உயிரினத்திற்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த காளை மாடு வழிபாடு செய்யக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இப்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் இது காளை மாடு அப்படின்னு சொல்கிறத விட நந்தி பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நந்தி பகவான் சிவபெருமானுக்கு எதிரே அமர்ந்து அவரை கால்களை மடக்கி வழிபாடு செய்வது போலவே எந்த நேரமும் இருப்பார். அதாவது இந்த காளை நந்தி பகவானை தாண்டி தான் நம்ம சிவபெருமானையே போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி காவலுக்கு அமைந்த ஒரு தெய்வமாக நந்தி பெருமான் அங்கே அமைந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த வீடியோ காட்சி ரொம்பவே ஒரு வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன கருத்து தோன்றியது? நீங்கள் இந்த காளை மாடு வழிபாடு செய்ததை என்ன மாதிரி நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தையும் நந்தி பெருமானுக்கு போற்றி போற்றி என்ற மந்திரத்தையும் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம எடுக்கணும். அதாவது நெகட்டிவை எடுத்துட்டு நமக்கு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலையை அணிவதால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கெட்டது, கண் திருஷ்டி தோஷம் எல்லாமே போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கருங்காலி மாலை உங்களுக்கு எளிமையான முறையில் வாங்கி கொள்ள முடியும். கருங்காலி மாலை, சந்தன மாலை, துளசி மாலை எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குதுங்க. முக்கியமாக கருங்காலி மாலை, கருங்காலி மாலை பிரேஸ்லெட், கருங்காலி மோதிரம் அப்படின்னு அனைத்து வகையிலையும் அனைத்து விதமான சைஸ்கள்லையும் எங்ககிட்டயே கருங்காலி மாலை கிடைக்குது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன்.
நாம் இப்போது சிவபெருமான் கோவிலில் வந்து ஒரு காளை மாடு வணங்கியதை பார்த்தோம். இந்த காட்சியை பார்க்கும்போது சரியாக உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாக ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு அதிசயம் ஒவ்வொரு நிமிடத்துக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் தான் நம்மை வந்து சேருது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சிவபெருமானுடைய கோவிலில் இப்படி லிங்கத்தை வந்து காளை மாடு ஒன்று அழகாக வந்து யாரும் கூட வரல, யாரும் சொல்லிக் கொடுக்கல, அழகாக வந்து வழிபாடு செய்துட்டு போகக்கூடிய இந்த காட்சியை பார்க்குறோம். இது வந்து ரொம்பவே ஒரு வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய வீடியோங்கிறத விட இது ரொம்பவே பேசு பொருளாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காளை மாடு வழிபாடு செய்து அதுக்கு எத்தனை அறிவு இருக்கிறது, எப்படி வந்து கடவுளை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத சொல்லப்படுது. என்னதான் புராணங்கள் வழியாக இந்த கடவுளை வழிபாடு செய்யக்கூடிய விலங்கு அப்படின்னு சொன்னாலும் நாம் இன்னைக்கு கண்கூடாக இந்த காலகட்டத்திலையும் பார்க்கக்கூடியதாகத்தான் இந்த காட்சி அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம நந்தி பெருமானுக்கு சிவபெருமானுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்கிறோமோ அதே அளவுக்கு நந்தி பெருமானுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இருக்குது. அதை நிரூபிக்கும் வகையில் தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நந்தி மனிதனுக்கும் தெய்வத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய பாலமாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. ஆனால் ஒரு சிலர் நந்தியினுடைய ஒரு காதை மட்டும் மூடிக்கிட்டு இன்னொரு காதில் வந்து தங்களுடைய வேண்டுதல்களை சொல்லுவாங்க. அப்படியும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்னதான் நம்ம இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்துருந்தாலும் எவ்வளவு தொழில்நுட்பத்தை பார்த்துருந்தாலும் சரி, அந்த புராணங்கள் வழியாக அவர்கள் வடிவமைக்கப்பட்ட ஒரு கடவுள், அந்த கடவுளுக்கு எதிரே இருக்கக்கூடிய ஒரு விலங்கினம், அது இன்னைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய காளை மாட்டுக்கு நம்ம வந்து இந்த சிவனை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எப்படி தெரிந்தது? அதோடு அந்த வரம்பு, அந்த நுழைவாயிலுக்கு வெளியிலேயே நாம் இப்படி தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த காளை மாட்டுக்கு எப்படி தெரியும்? கண்டிப்பாக இது சிவபெருமானுடைய செயல்தான், அவருடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இந்த வீடியோ காட்சி நமக்கு பார்க்கும்போதே ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக நாம் கடவுள்கிட்ட என்ன வேண்டுகிறோம், என்ன பேசுகிறோம், நமக்கு என்ன வேணும்னு கேட்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இந்த காளை மாடு என்ன அப்படி சிவன்கிட்ட கேட்டிருக்கோம், அந்த சிவன்கிட்ட போய் அந்த காளை மாடு என்ன வேண்டி இருக்கோ அப்படின்னு தான் கேட்க தோணுதுங்க. உண்மையாகவே ஒரு சிலை வடிவமைக்கப்பட்டு ஒரு நந்தி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இந்த காளை மாடு வந்து ஒரு சில நிமிடங்கள் தான், ஆனால் வந்து அந்த சிவலிங்கத்தை தாழ்ந்து பணிந்து வழிபாடு செய்துட்டு போகுது.
இந்த வீடியோவை பார்க்கும்போது இப்படி நம்ம பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பாக இந்த தத்துவத்தில் நந்தி வெறும் வாகனம் மட்டும் கிடையாது. அவர் தர்மம், அதாவது அறம் மற்றும் உறுதி, நிலைத்தன்மை இவையெல்லாம் குறிக்கிறார் அப்படின்னும், காளையனுடைய இயற்கையான வலிமையும் அமைதியான குணமும் வாழ்க்கையினுடைய சவால்களுக்கு மத்தியில் உள்ளத்தினுடைய வலிமையும் பின்னடைவையும் குறிக்கிறது அப்படின்னும், நந்தி ஆன்மீக ஞானத்திற்கும் உலக பொறுப்புக்கும் இடையிலான சமநிலையை கற்பிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நந்தி மட்டும் எப்போதும் சிவலிங்கத்தை நோக்கி அசையாமல் அமர்ந்திருக்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பக்தர்களுக்கு தர்மம் அசைவற்றது என்பதையும், உண்மையான பக்திக்கு தொடர்ச்சியான கவனம் மற்றும் உண்மையோடு இறைவனை நோக்குவது அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவூட்டுது. கோவில்களை கட்டுமானத்தை வழிநடத்தக்கூடிய ஆகம சாஸ்திரங்களின்படி நந்தி எப்போதும் கோவிலினுடைய மைய அச்சுக்கு இணையாக லிங்கத்தை நோக்கி வைக்கப்படுறார். இந்த சீரமைப்பு தன்னிச்சையானது கிடையாது. இது தெய்வீக ஆற்றல் தெய்வத்திடமிருந்து பக்தர்களுக்கு தடையின்றி பாய்வதை உறுதி செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். நந்திக்கும் லிங்கத்துக்கும் இடையிலான இடைவெளி ஒரு பக்தனுடைய கற்றுக்கொள்ளக்கூடிய பாதை மற்றும் பக்தியின் பயணத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நந்திக்கு பின்னால் அமர்ந்து தியானிக்கும் போது நந்தியினுடைய அசைவற்ற பார்வை உங்களுடைய கவனத்தை சிவனின் பக்கம் திருப்புமா. மேலும் நந்தி வெறும் சிலை அல்ல, அவர் முழுமையான பக்தியின் இலக்கணம் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கும் நிறைய தகவல்கள் சொல்லப்படுது. குறிப்பாக நாம் நந்தியை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. விவசாயத்தில் காளை மாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது எப்போதுமே முதன்மையான இடத்துல இருக்கும். பாரம்பரிய விவசாயத்தில் விதைப்பதற்கு முன் ஏர் கலப்பையை காளை மாட்டினுடைய மேல் பூட்டி உழுதாங்க. வளர்ந்த நாற்றை மற்ற வயல்களுக்கு காளை பூட்டிய மாட்டு வண்டிகளில் அனுப்பினாங்க. அறுவடைக்கு பிறகு நெல்லையும் வைக்கோலையும் பிரிக்க மாடு கட்டி நெல்லடித்தினாங்க. இறுதியில் நெல்லையும் வைக்கோலையும் மாட்டு வண்டியில் ஏற்றி அனுப்பினாங்க. இப்படி விவசாயத்தில் காளையினுடைய பங்கு அதிகமாக இருந்ததால் அது விவசாயிகளுடைய கண்ணிற்கு தெய்வமாக தெரிந்தது அப்படின்னும், அதனால் அதை மரியாதைப்படுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கல் உள்ளிட்ட பல விழாக்கள்லையும் இந்த காளை மாடுகளை கொண்டாடுறதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடவுள் சிலைகள் அரண்மனைகள் மற்றும் கோவில் வாயில்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. சுமேரிய மக்கள் மழை கடவுளாக ஹடட் என்ற காளையை வழிபடுறாங்க. இப்படி நாம் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் நந்தியை, அதாவது இந்த காளை மாட்டை ஒரு மிக பெரும் மரியாதை கொடுத்து வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
புராணங்களில் நந்தியை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏகப்பட்ட தகவல்கள் கிடைக்குங்க. இப்படி நந்தியை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லலாம். கோவில்களில் நந்தி தேவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காளையினுடைய ரூபம் அமைந்திருக்கிறத சிவன் கோவிலில் முக்கியமாக பார்க்க முடியும். இந்த காளைக்கும் சிவனுக்குமான வாழ்வியல் சார்ந்த தொடர்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக நாம் நந்தியை வழிபாடு செய்து அவருக்கு மரியாதை கொடுத்து அவர் நந்தியை தாண்டி தான் சிவலிங்கத்தை நாம் காண முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அப்படி இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோன்றியது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ஒரு நந்தியாக, அதாவது உயிரோடு வந்த நந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய காளை மாடு ஒன்று சிவலிங்கத்தை பணிவோடு வணங்கக்கூடிய இந்த அற்புதமான வீடியோ காட்சியை பார்த்தோம். இந்த வீடியோ காட்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.